காணாமல் போனோரின் உறவினர்களால் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக இன்று கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. tamil தேசிய கூட்டமைப்பு மற்றும் tamil தேசிய மக்கள் முன்னணி ஆகியவற்றினால் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதேவேளை இந்த கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு எதிராக மற்றொரு சாராரும் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டங்கள் இன்று காலை ஒன்பது மணி முதல் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக இடம்பெற்றன.
tamil தேசிய கூட்டமைப்பு மற்றும் tamil தேசிய மக்கள் முன்னணியால் ஏற்பாடு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டத்தில் காணாமல் போனோரின் உறவினர்கள் பலரும் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். காணாமல் போனவர்களின் உறவினர்கள் பன்னிரண்டு பேர் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு மீதான தீர்ப்பை விரைவுபடுத்துமாறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காணாமல் போனோர் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு விரைவுபடுத்தப்பட வேண்டும், இராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்ட எமது பிள்ளைகள் எங்கே போன்ற வாசகங்கள் அடங்கிய சுலோகங்களையும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏந்தியிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார்.
முடியாது. கூற முடியலையோ எங்களை கொல், உடனடியாக கொல். நாங்கள் அஞ்ச மாட்டோம். எங்களை பிள்ளைகள் வேணும். அரசாங்கத்துக்கு எதுக்குமே கேட்க வரையில. எங்களை உறவுகள் எங்கள்ட்ட தந்த பிள்ளைகளை எங்கேயும் தான் கேட்க வந்தோம். நாங்க நாங்க வேற ஒன்றும் கேட்க வரையில.
tamil தேசிய கூட்டமைப்பு சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், வடமாகாண சபை உறுப்பினர்களான M K Sivajilingam, Ananthy Sasitharan, T Ravikaran, Antony Jagannath மற்றும் tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
இராணுவத்தினிடம் சரணடைந்தவர்களுக்கு, இராணுவ இராணுவத்தினர் இராணுவம் கடத்தி கொண்டு போனவர்களுக்கு, இராணுவம் கைது செய்தவர்களுக்கு அவர்கள் எங்கு இருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன நடைபெற்றது என்பது இதுவரை தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எம்மை பொறுத்தவரையில் இலங்கை அரசாங்கத்தின் மேல் இருந்த நம்பிக்கை முற்றுமுழுதாக அற்றுப்போய்விட்டது. ஐந்து வருஷங்கள் யுத்தம் முடிந்திருக்கக்கூடிய நிலையில் ஒருவரை கூட கண்டுபிடிக்க முடியாத இந்த அரசாங்கம் பத்தொன்பதினாயிரம் மக்கள் தமது உறவுகளை காணாமல் போயிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர்களை இவர்கள் கண்டுபிடிப்பார்களா என்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கின்றது. ஆகவே இந்த நிலையில் இலங்கை அரசாங்கம் காணாமல் போனோர்கள் சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கையை எடுக்காது என்ற அடிப்படையில் இது தொடர்பான ஒரு சர்வதேச விசாரணை தேவை என்பதையும் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம்.
முல்லைத்தீவு நகரிலே இந்த புத்தம் கொடிய யுத்தம் நடைபெற்று முடிந்த கொடூரமான பல லட்சக்கணக்கான மக்களை அழித்த இந்த முல்லைத்தீவு மண்ணிலே நாங்கள் ஒரு போராட்டத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது இன்றைக்கு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி தமிழர்கள் வரலாற்றிலே ஒரு முக்கியமான நாள். ஐம்பத்தாறாம் ஆண்டு ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் கொடிய sinhala மட்டும் சட்டம் கொண்டு வரப்பட்ட அதே தினத்திலே தான் இன்றைக்கு எங்களுடைய போராட்டம் நடைபெறுகின்றது.
இதேவேளை இந்த கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு எதிராக மற்றுமொரு சாராரும் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். காணாமல் போனோருக்கும் இராணுவத்தினருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என தெரிவித்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு கட்டாய நிலையில இருக்கின்றோம். என்னென்றால் பூர்வீகமான இடத்தை விட்ட எங்களை இவ்வளவு முல்லைத்தீவெல்லாம் சுற்றி பார்த்த விக்னேஸ்வரன் ஐயாவுக்கு மாதிரி கிராமமாக ஜனாதிபதியினாலே ஆரம்பித்து வைக்கப்பட்ட அந்த மாதிரி கிராமத்துக்கு ஒரு அடிகுடி எடுத்து வைக்கல காரணம் என்னென்றால் அவருடைய அரசியல் கேப்பாபிலவு மாதிரி இருக்கும். ஆகவே அங்கே மக்கள் சொல்லண்ணாத துன்பத்தில் வாழுகிறார்கள். தங்களுடைய பூர்வீகமான இடம் இல்லாமல் அங்கே வரையாத விக்னேஸ்வரன் சிங்க அங்கே கொக்குலா கொக்கு தொடுவாயில போய் நின்று மீன் பண்றதுக்காக அங்க போனது. இந்த காணாம போன பிள்ளைகளை கேட்கின்ற இந்த tamil தேசிய கூட்டமைப்பினுடைய ஆட்கள் அரசியலுக்காக அரசியல் லாபம் தேடிக்காக மக்களுக்கு மீண்டும் ஒரு போரை திணிப்பதற்கு எத்தனிக்க கூடாது. ஆகவே பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சரணடைந்தவர்கள் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சரணடைந்தவர்கள் அவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு மறுவாழ்வு அளிக்கப்பட்டு அவர்களுக்கு வேலை திட்டங்கள் எல்லாம் வழங்கி மேன்மை தங்கிய ஜனாதிபதிகளால் இப்ப நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டு மீண்டும் ஒரு போரை துவங்கி மக்களை துன்பண்ணா துயரத்துக்கு ஆழ்த்தாமல் மனித நேயத்தோடு சமாதானத்தோட காணாமல் போனவர்களை தேடுவதுதான் மனித நேயம்.
வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரனுக்கு எதிராக மாற்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர்.
சொல்லல, ஆமி பிடிச்சதா இங்க நம்ம முல்லைத்தீவுல? போலீஸ் பிடிச்சதா? இல்ல சிஐடி பிடிச்சதா? ஆர் பிடிச்சது? முல்லைத்தீவிலே ஆர் பிடிச்சது? அதான் எங்கட கேள்வி. யுத்தம் முடிகிற வரை முடிகிற வரைக்கும் ஆர் பிடிச்சது? இதுதான் எங்கட கேள்வி. நாங்கள் கேட்கறது என்ன பிரச்சனை என்றால், ஆனந்தி தன்னை மனுஷனை தேடுறா, எங்கட புள்ளிகளை தேட இல்லை. கேட்கிறாவா? கேட்கிறாவா? கேட்டா சரி, நான் ஒத்துக்கொள்றோம். எப்ப எங்க நீங்கள் அரசியலுக்காக எங்கட எங்கட புள்ளிகளை பயன்படுத்துறீங்களா என்ன? அங்க நீங்க போராட்டத்தில் நீங்கள் உங்களோட மேடையில் பேசுறீங்க, நாங்கள் tamil ஈழம் காண போறோம், அது காண போறோம், இது காண போறோம். எங்களுக்கு இப்ப tamil ஈழம் வேணா ஒண்ணும் வேணாம், ஒற்றுமை தான் வேணும்.
தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்திச் செல்லப்பட்டு மற்றும் கைது செய்யப்பட்டு காணாமல் போன தமது பிள்ளைகளை மீட்டுத் தருமாறு அவர்கள் வலியுறுத்தினர். இதன்போது tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் பிரசன்னமாக இருந்த இடத்தில் அமைதியின்மை நிலவியது.
தொடாத.
இந்த பிள்ளைகளுக்கு வந்தாடா.
என்ன சொல்றது? கையில என்ன தோல்ல என்ன கை போடுறது? தோல்ல கை போட்டுட்டா உதச்சு போடுவேன். நீ தொடமா தொடக்கூடாது. நீ வாங்கடா. நீ வா கூடாங்க சொல்றேன் நான். எப்படி உதை போலீஸ் மண்ணாங்கட்டி.
எலும்பு துண்டை.
போடா.
தங்கச்சியை கொடுத்தியாடா டேய்? டேய் தங்கச்சியை கொடுத்திருப்பியாடா டேய்? நானா கொடுத்திருப்பியாடா தங்கச்சியை? அண்ணா புள்ளைய கொடுத்திருப்பியாடா? டேய் ஒரு தங்கச்சியை கொடுத்திருந்தா தான் அருமை தெரிஞ்சிருக்கு.